theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 3, சோமபானம். அத்தியாயம் 57. செம்மாஞ்சேரலுடன் நடந்த போர்தான் பறம்புக்கு எல்லா வகையிலும் புதிய தொடக்கத்தை உருவாக்கியது. அப்போரில்தான் குதிரைப்படையின் ஆற்றலை கண்டான் பாரி. ஏறக்குறைய சேரனின் குதிரைப்படையிலிருந்த 3-ல் 2 பங்கு குதிரைகளை வெற்றிகரமாக கைப்பற்றினான். குதிரைகளை பற்றி தெரிந்து கொள்வதும் பயில்வதும் பயிற்றுவிப்பதுமாக புதிய பணிகள் தொடங்கின. முழுமையும் மலையுச்சி பகுதியான பறம்பின் நில அமைப்பிற்கு ஏற்ப குதிரைகளை எளிதில் பயிற்றுவிக்க முடியாது என்று சிலர் கூறினர். தொடக்கத்தில் அந்த கூற்று உண்மை போலதான் தோன்றியது. ஆனால் எங்குமில்லாத புல்வகையான தும்பை இலையும் முயற்புல்லும் குதிரைகளின் வாய்ச்சுவைக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தன. அது அவற்றின் குணமாற்றத்துக்கு அடிப்படையாய் அமைந்தது. மனித இயல்போடு அவை தம்மை பிணைத்து கொள்ள இயற்கையின் எண்ணற்ற தன்மைகள் இயவு செய்தன. பறம்பின் வீரர்களோடு உரசி நின்ற குதிரைகள் எளிதில் விலகவில்லை. அதன் பின் அவை பறம்புக்கான தலைமாற்றத்தை அடையத் தொடங்கின. இப்பொழுது நிலைமை முற்றிலும் வேறுவிதமாக மாறிவிட்டது. பல தலைமுறை குதிரைகள் பறம்பில் அலைந்து கொண்டிருக்கின்றன. பறம்பின் மருத்துவர்கள் குதிரையை எவ்வித நோயிலிருந்தும் காக்கும் வழிமுறைகளை கண்டறிந்துவிட்டனர். செம்மாஞ்சேரலுடனான போர்தான் மாற்றத்திற்கான கண்ணை திறந்துவிட்டது என்பான் பாரி. போர் முடிந்த அன்று வெற்றி கொண்டாட்டத்தில் பறம்பு நாடே திளைத்து கிடந்தது. பாரியின் தலைமையில் நடந்த முதற்போர், அதுவும் பேரரசனாக புகழப்படும் சேரனை எதிர்த்து அவனது குதிரைகளில் பெரும்பகுதியை பறித்து கொண்டு அவனை வீழ்த்தி முடித்த போர்முறை பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இளைஞனான பாரியின் சாதனை இதுவென போற்றி பாடப்பட்டது. கொண்டாட்டங்கள் அளவற்று நிகழ்ந்தன. ஆனால் பாரியின் முகத்தில் அதற்கான மகிழ்வு இல்லை. அதனை கவனித்தான் வாரிக்கையன். தேக்கனின் மகன்கள் இறந்ததால் பாரி மிகவும் சோர்வுற்று இருக்கிறான் என்றுதான் முதலில் நினைத்தான். ஆனால் அது மட்டும் காரணமல்ல என்று பின்புதான் தெரிந்தது. சேர வீரன் ஒருவன் எறிந்த ஈட்டியொன்றினை பாரி எப்பொழுதும் உடன் வைத்திருந்தான். கைப்பற்றப்பட்ட ஆயுதத்தை நினைவுக்காக வைத்திருக்கிறான் என்றுதான் வாரிக்கையன் எண்ணினான். ஆனாலும் பாரியை இளைஞனாக மட்டுமே நினைத்துவிட முடியாது. அவனது அறிவு கூர்மை அளவிடற்கரியது என்பதை போர் முனையிலும் கண்டுவிட்டுத்தான் வந்துள்ளோம் என்று நினைத்தபடி இருந்தான் வாரிக்கையன். பாரியின் ஆழ்ந்த சிந்தனைக்கான காரணம் விரைவில் தெரிய வந்தது. பறம்பின் ஆயுத பணியாளர்களை அழைத்து தன்னிடம் இருந்த அம்பினை போன்ற நீண்ட ஆயுதத்தை காண்பித்தான்.
அவர்கள் வாங்கி பார்த்தனர். இரளைமான் கொம்பினை போன்று முறுகிய வடிவுடைய ஆயுதம் அது. நீண்ட நேரம் பார்த்தபடி நின்றனர். நாம் இரும்பினை வைத்துத்தான் ஈட்டியையும் வேல்முனையையும் உருவாக்குகிறோம். ஆனால் அவற்றை திருகி முறுக்க முடிவதில்லை. நமது ஆயுதங்கள் ஒரே நேர்கோடாக மட்டுமே நீண்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இரும்பினை திருகி முறுக்கியுள்ளனர். இது எப்படி சாத்தியமானது? இது எந்த வகை இரும்பு? இதனை உருவாக்கும் நுட்ப வேலைகளை நாம் எப்படி அறியப் போகிறோம்? பாரி கேள்விகளை எழுப்பினான். பறம்பின் ஆயுத பணியாளர்கள் அதற்கான விடையை கண்டறிய இரவு பகலாய் உழைத்தனர். சிறுபாழி நகரில் அமைந்த தொழிற்கூடங்கள் வெவ்வேறு வகைகளில் வடிவமாற்றமடைந்தன. நெருப்பு எரியும் உலை, தாதுக்களை நெருப்பிலிட்டு எடுப்பதற்கான நீள்வடிவ தொட்டி, பக்கச்சுவர், ஊதுந்துருத்தி என எல்லாம் வெவ்வேறு வடிவங்களாக மாற்றமடையத் தொடங்கின. இரும்பை உருவாக்க தேவைப்படும் தாது களிமண் கட்டிகள் ஒரே இடத்தில்தான் எடுக்கப்பட்டு வந்தன. ஆனால் அவை மூன்று இடங்களில் இருப்பதை அறிந்து மூன்றையும் எடுத்து வந்தனர். மூன்றின் தன்மையும் நிறமும் வெவ்வேறானவையாக இருந்ததால் மூன்றையும் மூன்று விதமாக உலையிலிட்டு வடிக்கும் வேலையை செய்தனர். பறம்பின் பேராற்றல் நெருப்பினை ஆளும் அதன் சக்தி. நெருப்பின் அளவையும் சுடரின் உள்ளிறுக்கத்தையும் அவர்களால் கட்டுப்படுத்தவும் தீர்மானிக்கவும் முடிந்தது. அது இரும்பின் மாற்றம் எந்த அளவில் என்னவாகப் போகிறது என்பதை துல்லியமாக அறியவும் அதே அளவினை பேணவும் ஏதுவாக இருந்தது. உள்ளூற்றிய உலோகம் வெப்பமாகி செந்நிறமடையும் பருவத்தை குறிக்க செவ்வெப்பம் எனவும், தவிட்டு நிற புள்ளிகளோடு உலோகம் ஒளிர் செந்நிறத்தை அடைய தேவையான வெப்பத்தை கருஞ்செந்நிற வெப்பம் எனவும், தவிட்டு நிறம் மாறி முற்றாக வெண்மையடைய வெண்ணிற வெப்பம் எனவும் பெயரிட்டனர். வெண்ணிற வெப்பத்தை தாண்டி மேலும் வெப்பமாக்கும் பொழுது அது உருகும் தன்மையுடையதாகிறது என்பதையும் கணித்தனர். இவ்வெப்பத்தை உருவாக்க ஊதுந்துருத்தியில் காற்றினை எந்த அளவிற்கு எவ்வளவு காலம் செலுத்துவது என்பதனையும் துல்லியப்படுத்தினர். பெண் யானை துதிக்கையில் மூச்சு விடுவதைப் போன்ற மிதமான வேகத்தில் தொடங்கி சீற்றம் காணும் காட்டெருமையின் மூச்சுக்காற்றை போன்ற முழு விசையோடு காற்றினை செலுத்துவதற்கான குறிப்புகளை கணித்தனர். பறம்பின் வடிவக் கலைஞன் பல்வேறு வடிவங்களை வரைந்தபடியே இருந்தான். கணித கலைஞன் எந்நேரமும் காட்சிகளை எண்களாக மாற்ற முயன்று கொண்டே இருந்தான். இரும்பு திருகி வளையத் தொடங்கியது. திருகும் இரும்பின் சேர்மானம் கண்டறியப்பட்டவுடன் நிலைமை தலைகீழாக மாறியது. எல்லா ஆயுதங்களையும் வெவ்வேறு வடிவங்களில் வடிவமைக்கவும் வலிமைப்படுத்தவும் அவர்களால் முடிந்தது.
கொடிமர வில் கார்முகங்கொண்டது. வில்லின் இருதலை குதைகளிலும் கனம் கூடியது. அதற்கு தகுந்தாற்போல இழுபடும் நாண் புது வகையில் உருவாக்கப்பட்டது. பாய்ந்து செல்லும் அம்பின் தொலைவு 3 மடங்கு அதிகரித்தது. கூர்வாளும் சிறுவாளும் ஈர்வாளும் கைவாட்களாக மாறின. கழுமுட் சூலம் ஏந்தி வாரிக்கையன் நின்றதை பார்த்தபொழுது காடே நடுங்கியது. ஆயுதங்களின் கூர்முனையும் ஆற்றலும் அளவிடற்கரியனவாக பரிணமித்தன. யவனத் தொடர்பால் தமிழ் நிலத்தின் பல மாற்றங்கள் சேர மண்ணில்தான் முதலில் தொடங்கின. வலிமை மிகுந்த குதிரைகள் தொடங்கி வழமையான போர் ஆயுதத்துக்கான பொறிகள் வரை பலவும் சேர மண்ணில் காண கிடைத்தன. சேரனுடனான பெரும்போரில் பறம்பு வெற்றி பெற்றதால் அவற்றுள் பலவும் பறம்புக்கு அறிமுகமாயின. புதிய மாற்றங்கள் பலவும் பறம்புக்குள் நுழைந்து மரபு வழி அறிவு சேகரத்தோடு இணைந்து பெருவளர்ச்சி அடைந்தன. இது தற்செயல்தான். ஆனால் பறம்பின் வலிமையை அது எண்ணிலடங்காத மடங்குகளாக பெருக்கிவிட்டது. மரபு வழி அறிவு சேர்மானத்தோடு புதிய கண்டுபிடிப்புகள் இணையும் பொழுது அது மதிப்பிட முடியாத ஆற்றலை பெற்றுவிடுகிறது. சிறுபாளியில்தான் எல்லாவித ஆயுதங்கள் செய்யும் தொழிற்கூடங்களும் இருக்கின்றன. ஊதுந்துருத்தி காற்றை ஊதிக்கொண்டே இருந்தது. கரடி கிண்டுகிற ஈசல் புற்றில் இடைவிடாது ஈசல்கள் பறப்பதைப் போல துருத்தி ஊதும் அடுப்பிலிருந்து இடைவிடாது நெருப்பு பொறிகள் பறந்த வண்ணமே இருந்தன. செய்யப்பட்ட ஆயுதங்களின் முனையை தட்டி கூர்மையாக்கும் வேலை நடப்பதால் உலோக ஒலி கேட்டுக்கொண்டே இருந்தது. சிறுபாழி கடந்து எவ்வியூர் நோக்கி வந்த பாணன் ஒருவன் தொடர்ந்து எழும் உலோக ஒலி கேட்டு என்ன இது என வினவினான். ஆயுதங்களை தட்டி கூர்மையாக்குகிறார்கள் என்று விடை கூறினர் பறம்பு மக்கள். அப்பொழுது அவன் சொன்னான், பொதினிமலையில் ஆயுதங்களை உலோகத்தால் தட்டி கூர்மையாக்குவதற்கு பதில் வட்ட வடிவ கல் ஒன்றினை உருட்டியபடி அதன் மேல் உரசுகிறார்கள். அப்படி உரசும் பொழுது அந்த ஆயுதம் அளவிடற்கரிய கூர்மையை அடைகிறது. செய்தி பாரிக்கு எட்டியது. இரும்பினை உரசி கூர்மையாக்கும் கல் இருக்கிறதா என்று வியப்போடு கேட்டான். ஆம், இருக்கிறது. நான் நேரில் பார்த்தேன். செய்யப்பட்ட ஆயுதத்தை ஒரு நாள் முழுவதும் தட்டி கூர்மையாக்குவதை விட சிறு பொழுது அக்கல்லில் உரசி அதிகூர்மையாக்குகின்றனர். அது ஒரு அரிய வகை கல் என்றான் பாணன். நம்பும்படியாக இல்லையே என்று அவர்கள் ஐயங்கொள்வதை பார்த்தபடி மீண்டும் முதுபாணன் சொன்னான், பொதினிமலையின் வேளிர்குலத் தலைவன் மேளகன் என்னிடமே சொல்லியுள்ளான். இக்கல்லை முதலில் கண்டறிந்தவர்களை காரோடர்கள் என பெயரிட்டு அழைத்தான். நான் அவ்வரிய வகை கல்லை நேரில் பார்த்திருக்கிறேன் என்றான்.
அன்றிரவு கூத்து முடிந்து கலைஞர்கள் புறப்படும் முன்பே பாரி புறப்பட்டு விட்டான் என்பது முதுபாணனுக்கு தெரியாது. 14 வேளிர்குடிகளில் ஒன்றுதான் பொதினிமலை வேளிர்குடி. அவர்களும் தங்களின் ஆதிச்செல்வத்தை பெரும்பாழியில்தான் வைத்துள்ளனர். அதனை காக்கும் பணியை பறம்பு மக்கள்தான் பார்த்து கொள்கின்றனர். ஆனாலும் தலைமுறைக்கு ஒரு முறையோ இருமுறையோதான் ஆட்களின் முகம் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. பாரி மிகவும் இளையவனாதால் பொதினி மக்களை அவன் பார்த்ததில்லை. ஆனால் அவர்களை பற்றி தந்தை சொல்ல கேட்டுள்ளான். பறம்பின் மூத்த வீரனான வாரிக்கையனும் கூழையனும் சில வீரர்களும் ஆயுத பணியாளர்கள் சிலருமாக மொத்தம் 10 பேர் உடன் வர பொதினி நோக்கி புறப்பட்டான் பாரி. பறம்பு நாட்டுக்கும் பொதினி மலைக்கும் நீண்ட தொலைவு இடைவெளி இருந்தது. பயணம் முடிந்து திரும்ப சில மாதமாகலாம் என சொல்லித்தான் சென்றனர். தென் திசை நோக்கி பயணம் தொடங்கியது. பயணம் எப்போதும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். அதுவும் அடற்காட்டு பயணத்தில் இருக்கும் வியப்புகள் எண்ணிலடங்காதவை. பெருங்காட்டிற்குள் நிலவும் பேரமைதி எந்த கணத்திலும் விழிப்பை கோரக்கூடியது. அவர்கள் இரவு பகலாக நடந்தனர். உறங்கும் பொழுதும் புலன்கள் விழித்திருந்தன. வாரிக்கையன்தான் பொதினிக்கான வழியமைப்பை சொன்னான். எண்முகடு கடந்தால் கீரிச்சொளவு வரும். அதிலிருந்து நிலையருவிகள் 4 கடந்தால் சிறகு நாவல் காடிருக்கும். அங்கிருந்து கூப்பிடும் தொலைவில் ஓரிலை தாமரை தெப்பம் உண்டு. தெப்பக்கரையில் நின்று பார்த்தால் ஓடுமாறு தெரியும். ஆற்றங்கரையில் கீழ்நோக்கி நடக்க பொதினியை அடைவோம் என்றான். முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ள வழி இது. நாட்கணக்கில் நடந்து எண்முகடு கடந்து கீரிச்சொளவுக்கு வந்து சேர்ந்தனர். அப்பெரும் சொளவு நிறைய கீரிகளே இருந்தன. மண்ணெங்கும் கீரி புழுக்கைகள் கால் வைக்க முடியாதபடி கிடந்தன. அவற்றை கடந்து நிலையருவி அடைந்தனர். மலையெங்கும் ஆங்காங்கே அருவிகள் கொட்டி கொண்டிருந்தன. கோடைமலை என்று அழைக்கப்படும் அம்மலைத்தொடரின் 4ஆம் அருவியை கடந்து சிறகு நாவல் காட்டினை அடைந்தனர். அழகிய நாவல் பழங்கள் எங்கும் உதிர்ந்து கிடந்தன. ஆனால் ஒவ்வொரு பழத்தின் இரு பக்கங்களிலும் சிறகுகளைப் போல இலைகள் ஒட்டியிருந்தன. பாரி இவ்வகை நாவலை பார்த்ததில்லை. நாவலின் சிறகுகளை விரித்து பார்த்தான். உதிரப்போகும் சருகுகளைப் போல இருந்தன. ஆனால் உதிரவில்லை. வாரிக்கையன் சொன்னான், பழங்கள் மரத்தில் இருக்கும் வரை விரிந்த சிறகுகளைப் போல இவ்விரண்டும் இலைகளும் பழத்தையொட்டி விரிந்திருக்கின்றன. உதிரும் பொழுது கீழே விழுந்து பழம் தெரித்து விடாமல் இருக்க இயற்கை செய்த ஏற்பாடு இது. விரிந்த சிறகுகளோடுதான் பழம் மேலிருந்து உதிரும். காற்றில் மிதந்தபடிதான் அது மண்ணை வந்து சேரும். அதனால் பழம் அடிபடாது. அதன் பிறகுதான் இலைகள் காயத் தொடங்குகின்றன. ஆனாலும் ஒருபொழுதும் இவ்விலைகள் பழத்தை விட்டு உதிராது.
பாரி வியப்போடு அதனை பார்த்தான். வாரிக்கையன் சொன்னான், காற்றடி காலத்தில் இப்பழம் மரத்திலிருந்து உதிரும் பொழுது நேராக கீழே விழாமல் நீண்ட தொலைவு காற்றோடு போகிறது. இதன் இலை அமைப்பு எளிதில் தரையிறங்க விடாது. காண்போர் இதனை பறக்கும் பழம் என்று சொல்வர். பாரி வியப்பு குறையாமல் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கூழையன் சொன்னான், என் கிழவன் இந்த பழத்தை பற்றி ஒரு கதை சொன்னான். இது பெண் பழம் என்றும் இறகு கொண்டு மூடி தன்னை எப்பொழுதும் பாதுகாத்து கொள்ளும் என்றும் பெரும்பாலான பழங்கள் இரவில்தான் உதிரும் என்றும் முழு நிலா இரவில் காற்றில் பறக்கத் தொடங்கும் இப்பழங்கள் பொதினியின் குலமகளை எந்நேரமும் மொய்த்து கிடக்குமாம். நம்பும்படியாகவா இது இருக்கிறது என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் உதித்தபடிதான் இருந்தது. சிறகு முளைக்கத் தொடங்கும் சிறுகுருவி போல உதிர்ந்து கிடக்கும் சிறகு நாவலின் அழகை நீண்ட நேரம் பார்த்து மகிழ்ந்தான் பாரி. அவர்கள் தொடர்ந்து நடந்தனர். வாரிக்கையன் சொன்னான், பொதினியில்தான் மிக அதிக மருத்துவ குடிகள் இருக்கின்றனர். எண்ணற்ற தாவரங்களையும் தாதுக்களையும் அறிந்து அதனை மருந்தாக மாற்றியுள்ளனர். அனைவரும் அதனை வழிமொழிந்தனர். வேளிர் கூட்டத்தில் மருத்துவ அறிவின் உச்சங்கண்டோர் பொதினிவாழ் வேளிர்களே என்று முன்னோர் சொல் கேட்டுள்ளதாக கூழையன் சொன்னான். பேசியபடி ஓரிலை தாமரை தெப்பத்தை கடந்து ஆற்றின் ஓரம் இறங்கத் தொடங்கினர். கீழே இருந்த சிறு குன்றில் குடில்கள் இருப்பது தெரிந்தன. இரவு இங்கே படுத்துறங்கி காலையில் எழுந்து அக்குன்று நோக்கி நடப்போம் என முடிவு செய்தனர். உறங்கும் இரவுகளில் கனவுகளை நிறுத்தும் வல்லமையை மனிதன் ஒருபொழுதும் பெற்றுவிட முடியாது. பழங்கள் பறப்பது நம்பும்படியாகவா இருக்கிறது என கேட்ட பாரியின் கனவில் பழங்கள் பறந்து கொண்டிருந்தன. அவை பொதினியின் குலமகளை அடையுமா என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த பொழுது காலடியோசை கேட்டபடி இருந்தது. யாரோ நம்மை சுற்றி நிலை கொள்கின்றனர் என்பதை பாரி உணர்ந்தான். ஆனாலும் அசைவின்றி படுத்திருந்தான். பொழுது விடியும் பொழுது பொதினி வீரர்கள் ஆயுதங்களோடு சூழ்ந்திருந்தனர். எழுந்து உட்கார்ந்தான் பாரி. சற்று முன் எழுந்த வாரிக்கையன் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்தான். பாரி கேட்டான், நள்ளிரவே வந்துவிட்டீர்களே, ஏன் அமைதி கொண்டே நின்றீர்கள்? கடம்ப மரத்தின் அடிவாரத்தில் வேலூன்றி படுத்திருப்பவர்களை நாங்கள் தாக்க முடியாதே, காப்பதுதானே எங்களின் கடமை என்றான் வந்துள்ள வீரன். கடம்ப மரம் முருகனின் உறைவிடம். அம்மரத்தின் அடிவாரத்தில் படுத்து உறங்குபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை காப்பது வேளிர்களின் கடமை. பறம்பின் மக்கள் அங்கு படுத்துறங்கியதும் பொதினி வீரர்கள் அவர்களை காத்து நின்றதும் வேளிர் குலங்களின் காலகாலத்து பழக்கம்.
வந்துள்ளது யாரென விசாரித்துவிட்டு பொதினி தலைவன் மேளகனுக்கு செய்தி சொல்ல வீரர்கள் ஓடினர். வேள்பாரி வந்துள்ளான் என்ற செய்தி சொல்லப்பட்டது. செம்மாஞ்சேரலுடனான போர் பாரியின் பெயரை நிலமெங்கும் கொண்டு போய் சேர்த்து விட்டது. பொதினி தலைவன் மேளகன் பாரியை எதிர்கொண்டு வரவேற்க மலையேறி வந்தான். பொதினி தலைவனுக்கு கொடுப்பதற்காக பறம்பின் ஆதிக்கல்லான ஆலப்பனை கல்லினை மூங்கிற்குடுவை நிறைய எடுத்து வந்திருந்தனர். எதிர்வந்த மேளகனோ பொதினியின் பூர்வ கல்லான ஐஞ்சுவை கல்லினை கொடுத்து வரவேற்றான். நான் நினைத்ததை விட இளைஞனாகவும் மாவீரனுக்குரிய உடல் தகுதியோடும் பாரியிருக்கிறான் என்று மேளகன் புகழ் மாலை சூட்டியபடி இருந்தான். வரவேற்பும் விருந்துமாக பின்வந்த நாட்கள் கழிந்தன. செங்காற்சேவலடித்து மேளகன் தொடர்ந்து விருந்து வைத்தான். விருந்தின் சுவையில் மகிழ்ந்த பாரி மூன்றாம் நாள்தான் தான் வந்த நோக்கத்தை தெரிவித்தான். மேளகன் சற்றே வியந்தான். இச்செய்தி அதற்குள் அங்கு எப்படி போனது என சிந்தித்தபடியே சொன்னான். எறும்பினை கூராக்கும் அக்கல்லுக்கு சாணைக்கல் என்று பெயரிட்டுள்ளோம். அதனை எப்படி வெட்டி எடுத்து உருளையாய் செய்து முடிக்கிறோம் என்பதை உங்களை அழைத்துச் சென்று காண்பிக்கிறேன் என்றான். காண்பித்தால் மட்டும் போதாது, எங்களுக்கு நீங்கள் அதனை கொடுத்துதவ வேண்டும் என்றான் வாரிக்கையன். மேளகன் சொன்னான், எம் குலம் கண்டறியும் எதனையும் பயன்படுத்தி குறை தீர்ப்போம். பயன்பாட்டுக்கு கொடுத்தனுப்பும் வழக்கமில்லை. ஆனாலும் வேளிர் குலத்தோடு ஒரு மாற்றைச் செய்யலாம் என்பது முன்னோர் வாக்கு. எனவே நீங்கள் கேட்கும் ஒன்றினை என்னால் தர முடியும் என்றான். மேளகனின் சொல் கேட்டு எல்லோரும் மகிழ்ந்தனர். சாணைக்கல்லினை பெற்றுச் செல்ல இருந்த தடை அகன்றது. மறுநாள் சாணைக்கல் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். அதனை எடுத்து அரக்கு கலந்து ஓர் உருளையாக மாற்றி காய வைக்கின்றனர். நன்றாக காய ஒரு வாரம் ஆகும் என்றார் மேளகன். காத்திருந்து பெற்றுச் செல்கிறோம் என்று பொறுத்திருந்தனர். நாள்தோறும் பொதினிமலை மருத்துவர்களின் செயல்களையும் தொழில் கலைஞர்களின் செயல்களையும் அவர்கள் கூர்ந்து கவனித்து வந்தனர். ஆனால் பாரி வேறொன்றினை கவனித்தபடி இருந்தான். வந்த அன்றே மேளகன் மகள் ஆதினியை பார்த்து விட்டான். ஆனால் பாரியின் கவனம் முழுவதும் சாணைக்கல்லின் மீதே இருந்ததால் வேறு பக்கம் திசை திரும்பவில்லை. பலமுறை ஆதினியின் கண்கள் பாரியை கடந்து போக முடியாமல் தவித்ததை மற்றவர்கள் பார்த்தனர். சாணைக்கல்லினை தருவதாக மேளகன் சொன்ன பின்னர்தான் பாரிக்கு வேறு சிந்தனையின் பக்கம் எண்ணங்கள் போகத் தொடங்கின. ஆனால் அதன்பின் ஆதினி பாரியின் பக்கம் திரும்பிக்கூட பார்க்கவில்லை. ஏன் இந்த மாற்றம் என்று அவள் தோழிகளுக்கு விளங்காததைப் போல பாரிக்கும் விளங்கவில்லை. சற்றே குழப்பத்தில்தான் இருந்தான் பாரி. அவள் தன்னை தவிர்க்கத் தொடங்கிய பிறகுதான் அவளை பார்த்தாக வேண்டும் என்ற வேட்கை அதிகரிக்கத் தொடங்கியது. ஆதினியோ அவன் கண்ணீர் படாமல் கடந்து கொண்டிருந்தாள். அவள் தவிர்க்கும் கணமெல்லாம் தவிப்பு மேலெழுந்தபடி இருந்தது. பாரியைத் தவிர மற்ற அனைவரும் பக்கத்திலிருந்த மருத்துவ குடியிருப்புக்கு போயிருந்தனர்.
வாரிக்கையனும் கூழையனும் ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் பார்த்து வருவோம் என்று சொல்லி இருகூறாக பிரிந்து சென்றனர். கூழையன் போன திசையில் எரியும் நெருப்பின் மேல் சிரட்டையை வைத்து அதில் நீரூற்றி மருந்தினை காய்ச்சிக் கொண்டிருந்தார் மருத்துவர். அதனை பார்த்த கூழையனுக்கும் மற்றவர்களுக்கும் பெரும் வியப்பாக இருந்தது. நெருப்பில் சிரட்டை எரியாமல் எப்படி இருக்கிறது, நீர் எப்படி கொதிக்கிறது என கேட்டனர். அம்மருத்துவர் சொன்னார், பிரண்டையின் மேல் சிரட்டையை நன்றாக தேய்த்து காய வைக்க வேண்டும். பின்னர் சிரட்டையை பக்குவமான சிறு நெருப்பிலே வைத்தால் சிரட்டை எரியாது, உள்ளே இருக்கும் நீர்தான் கொதிக்கும் என்றார். பிரண்டை நெருப்பை கடத்தும் ஆற்றலோடு இருப்பதை அம்மருத்துவன் எளிய முறையிலே சொல்வதை வாய்பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தனர் கூழையன் கூட்டத்தினர். வாரிக்கையனோடு போனவர்கள் அவ்வூர் முழுவதும் சுற்றி வந்து ஒரு குடிலில் உட்கார்ந்தனர். தாகமாக இருந்ததால் குடிக்க நீர் கேட்டான் ஒருவன். உள்ளிருந்த பெரியம்மா ஒருத்தி, சிறிது பொறப்பா, எலிக்கு தீனி வைத்து விட்டு வருகிறேன் எனச் சொல்லி உள்ளே போனாள். இவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்தின் ஓரம் பெரும் பூனை ஒன்று நின்று கொண்டிருந்தது. பூனை இருக்கும் இடத்தில் எப்படி எலிக்கு தீனி போடுவாள் என குழம்பிக் கொண்டிருக்கையிலே கை நிறைய பயிர்களை எடுத்து வந்து வாசலோரம் தூவிவிட்டாள். செடி கொடிகளின் இடுக்குகளுக்குள்ளிருந்து 7-8 எலிகள் வந்து அதனை மேயத் தொடங்கின. பூனை அவற்றின் மீது பாயப்போகிறது என நினைத்து சற்றே பதற்றத்தில் வாரிக்கையனும் மற்றவர்களும் உட்கார்ந்திருந்தனர். ஆனால் பூனை எதுவும் செய்யாமல் அப்படியே இருந்தது. வாரிக்கையன் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான். எலியை விரட்டி பிடிக்காத பூனை எப்படி இருக்க முடியும்? அவனால் நம்பவே முடியவில்லை. மேலும் கீழுமாக பார்த்து விழித்து கொண்டிருந்தான். பெரியம்மா குவளையில் தண்ணீர் கொண்டு வரும் பொழுது வாரிக்கையன் கேட்டான், இந்த பூனை ஏன் எலியை பிடிக்காமல் உட்கார்ந்திருக்கிறது? இதென்ன கேள்வி? அந்த பூனைக்கு அருகில் இருப்பது என்ன செடி? வாரிக்கையனும் மற்றவர்களும் அந்த செடியை உற்று பார்த்தனர். அவர்களால் அது என்ன செடி என கண்டறிய முடியவில்லை. அவர்கள் விழிப்பதை பார்த்தே அவள் சொன்னாள், அது பூனை வணங்கி. அவர்களுக்கு அப்பொழுதும் புரியவில்லை. அந்த செடியின் வாசனை பட்டால் சிறிது நேரம் பூனைக்கு மயக்கம் வந்துவிடும். அதனால் எதுவும் செய்ய முடியாது, அப்படியே உட்கார்ந்துவிடும். எலிக்கு தீனி வைக்கும் முன் பூனைக்கு அந்த செடியின் அடிவாரத்தில் சிறிது உணவு வைத்தால் போதும். தின்று முடித்தவுடன் மயங்கி உட்கார்ந்துவிடும். அப்பொழுது எலிகளுக்கு உணவிட்டால் அவை வந்து மேய்ந்துவிட்டு போகின்றன என்று சொல்லிச் சென்றாள். வாரிக்கையனும் மற்றவர்களுக்கும் வாய்பேச எதுவுமில்லை. ஊர் விட்டு வெளியேறி அவர்கள் வந்தபொழுது கூழையனும் மற்றவர்களும் வந்து கொண்டிருந்தனர். யாரும் யாருடனும் பேச்சு கொடுக்க கூட ஆயத்தமாக இல்லை. பேசாமல் வந்தனர். சரி, பாரியை பார்த்து அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் என முடிவு செய்து பாரியை தேடி வந்தனர். சிற்றோடை கரையில் இருந்த செண்பக மரத்தின் அடிவாரத்தில் பாரி அமர்ந்திருந்தான். இவர்கள் வரும்பொழுதுதான் ஆதினி பாரியின் அருகிலிருந்து விலகிப் போனாள்.
இவள் தனியே வந்து பாரியிடம் என்ன பேசிவிட்டு போகிறாள் என்று எண்ணியபடி வந்தனர். பாரியின் அருகில் வந்து அவனது முகத்தை பார்த்த கூழையனும் வாரிக்கையனும் அதிர்ந்து போயினர். நெருப்பில் சிரட்டை எரியாமல் இருப்பதை பார்த்த பொழுது கூழையன் முகமும், எலியின் மீது பூனை பாயாமல் இருந்த பொழுது வாரிக்கையன் முகமும் எப்படி இருந்தனவோ அவற்றை விட அதிக மிரட்சியோடு இருந்தது பாரியின் முகம். அத்தியாயம் 57 நிறைவடைந்தது.